தொடர்ந்து எல்லா பக்கம் பேசிட்டு வர்றதுனாலும் சமரசம் இல்லாம இருக்கிறதுனாலும் என்னை அழிக்கிறதுக்கு சதி நடக்கு. அது எனக்கு நல்லா தெரியும். என்னை அழிக்கிறதுக்கு பல்வேறு சதிகள் இவங்க பண்றாங்கன்னு தெரியும். நீ எந்த சதியை பண்ணாலும் சரி, எனது இறுதி மூச்சு இருக்கும் வரை என் இனத்திற்கான ஓட்டம், என் இனத்திற்கான பாதுகாப்பை நான் உறுதி செய்வேன். மாற்றுக்கருத்து இல்லை. உங்க எல்லாத்துக்கும் நான் சொல்லுறேன், பல்வேறு ஆபத்துகளை கடந்துதான் நான் உங்களுக்கு உண்மையா இருக்கேன். நான் யாருக்கு விலை போகாம இருக்கேன். நான் என் வரலாறை திருட விடாமல் தடுக்க. நீங்க எல்லாரும் எனக்கு பக்கபலமா இருங்க. நீங்க எனக்கு எல்லாரும் பக்கபலமா இருந்தீங்கன்னா நான் உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக்கிடுவேன், உங்க பேர பிள்ளைகளை பாதுகாத்துக்கிடுவேன். புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஒண்ணு வயசு ஒண்ணு ஆகல, நான் இன்னும் காலகட்டம் இன்னும் இருக்கு. என் சமாஜத்துக்கான மொத்த கோரிக்கைகள் நிறைவேற்றி தான் என் உசுறு போகும். அது எந்த மாற்றுக்கருத்து கிடையாது. என்னோட எதிரி எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, எங்க ஐயா முத்துராமலிங்கத்தை அவர் தடுப்பார், எனது பிஎம்டி படைகள் தடுக்கும், என் தம்பிகள் தடுப்பான். அதுல எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. என் சமுதாயத்தை நம்பிதான் நான் தெரு தெருவா போய்கிட்டு இருக்கேன், ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கேன். என் சமுதாயம் எனக்கு ஒண்ணுனா என்ன செய்யும் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் எப்படியாவது எசக்கி ராஜாவை என்ன பண்ணலாம், ஏது செய்யலாம், அரசாங்க தரப்பிலிருந்து எசக்கி ராஜாவை பாதுகாக்கணுமே. என்ன பண்ண, எசக்கி ராஜா வெளியே இருந்தா யாராவது ஒருத்தர் எசக்கி ராஜாவை வெட்டிடுவாங்களோ, குத்திடுவாங்களோ, கொலை செஞ்சிருவாங்களோ, அப்ப எசக்கி ராஜாவை பிடிச்சு உள்ள போட்டுடலாமா, அவரை உள்ள வச்சிடலாமா, இப்படி எல்லாம் தொடர்ந்து பேச்சுக்கள் தொடர்ந்து நடக்கு. எதுவுமே நான் பொருட்படுத்தல. புரியுதா உங்களுக்கு? உங்களை நம்பிதான் வரேன், உங்களை நம்பிதான் தமிழ்நாடு முழுவதும் தென் மாவட்டம் முழுவதும். ஏன்னா உங்களுக்கான உரிமைகள் போச்சு, உங்களை அடிமையாக்க சதி நடக்கு, உங்க பிள்ளைகளுடைய வாழ்வுரிமையை பறிக்க சதி நடக்கு, நமது வரலாற்றை பிடுங்கி நம்மளை வந்தேறி ஆக்கிறதுக்கு முயற்சி நடக்கு. இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா எசக்கி ராஜா சொன்னதை நாங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் கிராமங்கள் சொன்னாலே போதும், நான் காப்பாத்திடுவேன். எந்த துறையிலையும் உங்களை கொண்டு அடகு வைக்க மாட்டேன், எந்த துறையிலையும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த துறையில உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஒரு ஆபத்துனா நான் வருவேன். அதனால என் பேச்ச கடைசியா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த காணொலி இங்க உள்ளவங்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள முக்குலத்தோர் பூரா பார்ப்பாங்க. அதனால சொல்லுதேன், எனக்கு ஒரு வாய்ப்பு சட்டமன்ற தேர்தல்ல எசக்கி ராஜா சொன்னதா ஓட்டு போடுவோம்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சொல்லி பாருங்க. ஒவ்வொரு ஊர்லயும் முத்துராமலிங்கத்தேவர் சிலையை நான் திறக்க, ஒவ்வொரு ஊர்லயும் மூக்கையாத்தேவர் சிலை திறப்பேன், ஒவ்வொரு ஊர்லயும் பூலித்தேவன் சிலையை நான் திறக்க, ஒவ்வொரு ஊர்லயும் மருதுபாண்டி சிலையை நான் திறக்க. ஏன் கெஞ்சணும்? எதுக்கு கெஞ்சணும்? பெர்மிஷன் ஏன் கேட்கணும்? இந்த நாட்டுக்கு இந்த நாட்டை அடிமையிடந்து மீட்டவருடைய சிலையை வைக்கிறதுக்கு நாம ஏன் கெஞ்சணும்? அதிகாரம் வேணும், ஒற்றுமை வேணும். புரியுதா?